அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலியில் பதினேழு வயது சிறுவன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக காவல்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். வணக்கம் நாகராஜன், உங்களிடம் இருக்கும் தகவல்கள் சொல்லுங்கள்.
இரண்டு பிரிவினரிடையே ஏற்பட்ட தகராறு, அந்த தகராறு தகவல் அறிந்து காவல்துறை சம்பவத்துக்கு செல்கிறார். அது அந்த இரண்டு தகராறில் ஈடுபட்டவர்கள் ஒரு பிரிவினர் இரண்டு இளம் சிறார்கள், அவர்கள் பதினேழு வயதுடைய சிறார்கள். அந்த இருவர் ஒரு மாற்று சமூகத்தைச் சேர்ந்த ஒரு ஒரு நபரை, ஒரு இளைஞரை, சக்திவேல் என்ற இளைஞரை அரிவாளால் தாக்கியுள்ளனர். அந்த அரிவாள் காயம்பட்டு தப்பிச் செல்ல முயன்ற சக்திவேல் அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஒரு நம்ம வீட்டில் புகுந்திருக்கிறார். அந்த அங்கிருந்து அதுக்கு தகவல் அறிந்து காவல்துறையினரும் அந்த சம்பவத்தில் சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த இரண்டு இளம் சிறார்களை பிடிக்க முயற்சித்த போது ஏற்பட்ட தகராறில், அதாவது அந்த இரண்டு இளம் சிறார்களும் கையில் வைத்திருந்த அருவாளை கொண்டு காவல்துறையினரை, அதாவது உதவி காவல் ஆய்வாளரை தாக்க முயற்சித்துள்ளனர். இதில் அந்த உதவி காவல் ஆய்வாளரான முருகன் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு செல்வதற்காக ஒரு வீட்டிற்குள் புகுந்துள்ளார். அங்கிருந்து அந்த வீட்டையும் கதவை உடைத்து அங்கு இருக்கக்கூடிய ஒரு பெண் மற்றும் ஒரு சிறுவன் இருக்கிறார். அது மட்டுமல்லாது உதவி காவல் ஆய்வாளரும் உள்ளே இருக்கிறார். இவர்களை கொலை செய்யும் முயற்சியின் நோக்கத்தில் தான் அந்த இளஞ்சிறார் ஈடுபட்டதாகவும், தற்கா தற்காப்புக்காக அந்த இளஞ்சிறாரை சுட வேண்டிய கட்டாயத்தில் கதவு மூடியிருந்த கதவு வழியாக சுடும்போது எதிர்பாராதமாக ஒரு குண்டு அந்த இளம் சிறார் ஒருவர் மீது உரசி சென்றதாக காவல்துறை தரப்பு சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் அந்த இளம் சிறார் தற்பொழுது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இரண்டு பேர் மீதும் வழக்குகள் பதினோரு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கைது செய்யப்பட்டுள்ள இரண்டு சிறார்களும் ஏற்கனவே பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள். அவர்கள் வெடி பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் அவர்கள் மீது இருக்கிறது. ஒரு கொலை குற்றம் பதிவு வழக்கு, கொலை வழக்கு கூட ஒரு பதிவாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த இரண்டு இளம் சிறார்கள் மீது தற்பொழுது காவல்துறையினரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், கதவை உடைத்து பொருட்களை சேதமடைத்து சேதம் செய்தல், பெண்ணை அவதூறாக பேசுதல் என பல்வேறு பிரிவுகளின் கீழ் மொத்தம் பதினோரு பிரிவுகளின் கீழ் பதினோரு பிரிவுகளின் கீழ் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பிலும் சொல்லப்பட்டிருக்கிறது.
நன்றி நாகராஜ் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.